All right, C M F by Nothing. So இந்த ஒரு பிராண்ட்ல இருந்து Phone one அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஒரு பட்ஜெட் செக்மெண்ட்ல முதல் முதல்ல ஒரு ஃபோனை லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ ஆக்சுவலாக அவங்க ஃபோன் லான்ச் பண்ணுவாங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. நான் என்ன நினச்சிட்டு இருந்தேன் அப்படின்னா, இந்த cmf பிராண்ட்ல இருந்து இந்த அக்சசரிஸ் மட்டும் தான் லான்ச் பண்ணிட்டு இருப்பாங்கன்னு நினைச்சேன். பட் ஃபோன் லான்ச் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட நான் எதிர்பார்க்கல. இந்த ஃபோனில் பல விஷயங்கள் எனக்கு பிடிச்சிருக்கு, ஒரு சில விஷயங்கள் எனக்கு பிடிக்காதும் இருக்கு. எல்லாமே உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் பார்த்தோம்னா பாக்ஸ் பேக்கேஜிங்லேருந்து நம்ம ஆரம்பிப்போம். ஓகே, இந்த பாக்ஸ் பேக்கேஜிங் ரொம்ப ஸ்லிம்மாக இருக்குது. இதுலேருந்தே நமக்கு தெரிஞ்சுக்கலாம். இதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சார்ஜர் கிடையாது அப்படின்னு. ஸோ இந்த ப்ராடக்டினுடைய மிகப்பெரிய ஹைலைட்டாக இதோடைய டிசைன் அங்கே காமிக்கிறதுக்காக இந்த கேமரா மாடியில் மட்டும் ஃபோட்டோவை எடுத்து போட்டிருக்காங்க. ஸோ நத்திங்னுடைய ஃபாண்ட்டில் Phone one அப்படின்னு எழுதியிருக்கு. பின்புறத்தில் பல விஷயங்கள் போட்டிருக்காங்க. உள்ளே திறந்தோடனே ஃபஸ்ட்டு நீங்கள் பார்க்குறது இந்த ஃபோனு தான். அதுக்கப்புறமா பெருசாக ஒன்றும் கிடையாது. இந்த பாக்ஸுக்குள்ளே ஒரு high quality cable, U S B type C to type C cable உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறமா ஒரு SIM card tool, SIM tool மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த சிம் கார்டு டூலை அவங்க மார்க்கெட்டிங்ல ப்ரொமோட் பண்றப்போ பின்னாடி ஸ்க்ரூ டிரைவர்லாம் வச்சு அவங்க லான்ச் பண்ணாங்களே, இது எங்கடா கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஃபோனுக்கு எக்ஸ்ட்ராவா நீங்க கேஸ் வாங்கி நீங்க மாத்தி மாட்டிக்கலாம். ஸோ அந்த கேஸ் நீங்க வாங்குறப்போ அந்த பாக்ஸுக்குள்ள இந்த screw driver cum SIM ejector pin உங்களுக்கு கிடைக்குது. இது வந்து பார்க்கறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கு. ரொம்ப யூட்டிலிட்டி வேல்யூ, நீங்க டெய்லி லைஃப்ல தினமும் இதை யூஸ் பண்ண போறது கிடையாது. பட் இருந்தாலும் இது ஒரு நல்ல ஒரு அழகான ஒரு டூல். அஸ் அ டூல் ரொம்ப நல்ல ஒரு டிசைன் பண்ண ஒரு டூல். பட் இது தவிர்த்துட்டு அந்த பாக்ஸுக்குள்ள இந்த எக்ஸ்ட்ராவா ஒரு கேஸ் இருந்துச்சு. இந்த கேஸ் தவிர உங்களுக்கு இந்த நாப் கொடுத்துருக்காங்க. ஸோ அப்புறம் இந்த நாலு சைட்லையும் ஸ்க்ரூ உங்களுக்கு எக்ஸ்ட்ராவா கொடுத்துருக்காங்க. சிம் கார்டு ட்ரேயும் உங்களுக்கு இருக்கு. ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா மேட்சிங் கலர்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கேஸ் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஃபிலிம்ஸியா இருக்கு. ரொம்ப ஒன்றும் ரொம்ப ஒன்றும் பார்க்கறதுக்கு இதை கையில பிடிச்சி இதை கேஸை மட்டும் எடுத்து கையில நீங்க வச்சிருந்தீங்க அப்படின்னா இது என்னடா சும்மா நார்மல் டிசைனாக தான் இருக்கு, இது வந்து ரொம்ப ப்ரீமியம்லாம் கிடையாது அப்படின்னு தான் தோணும். பட் ஆக்சுவலா இதை வந்து நீங்க ஃபோன்ல போட்டதுக்கு அப்புறமா ஸ்டேடியா மாறிடுது, அவ்வளோத்துக்கு பர்ஃபெக்டா ஃபிட் ஆயிருது. நான் அந்த ஸ்க்ரூவெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு இந்த ஸ்க்ரூவெல்லாம் நீங்க டைட்டன் பண்ணதுக்கு அப்புறமா எந்த இடத்துலையும் ஒரு ஃப்ளெக்ஸ் கிடையாது, ஒரு கேப் கிடையாது. அதாவது டிசைன் அப்படிங்கிறது இதுதான். மாடுலாரிட்டியில வந்து ரொம்பவே கஷ்டமான ஒரு விஷயம். ஸோ அதை வந்து அவங்க பர்ஃபெக்டாக பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஸ்க்ரூ வந்து உங்களுக்கு ஆக்சென்ட் மாற்றி வச்சுக்கணும் அப்படின்னா இதை கழட்டிட்டு நீங்கள் இதோட வந்து ஸ்க்ரூ தவிர நீங்கள் பிளாக் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை சிம் கார்டு ட்ரே வந்து மாற்றிட்டு அதை வந்து நீங்கள் பிளாக்ல யூஸ் பண்ணிக்கலாம். எல்லாமே உங்கள் இஷ்டம் தான். ஒரு ரெண்டு மூணு கலரில் அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு எந்த கலர் பிடிக்குதோ அந்த கலர் நீங்க இதுல நீங்க மாட்டி வச்சுக்கலாம். ஸோ மற்றபடி இந்த ஸ்க்ரூவுக்கு எந்த விதமான ஒரு எக்ஸ்ட்ரா ஃபங்க்ஷனாலிட்டியும் கிடையாது. இந்த மொபைலினுடைய வெயிட்டுமே பாத்தீங்க அப்படின்னா ஒன் நைன்டி செவன் கிராம் இருக்கு. பட் திக்னஸ் வந்து உங்களுக்கு எயிட் பாயிண்ட் டூ எம்எம் தான். இந்த கவரை வந்து உங்களுக்கு ரீப்ளேஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்த உடனே இதுல வந்து ஐபி ரேட்டிங் இருக்குமா அப்படிங்கிற டவுட் எனக்கு இருந்துச்சு. இதுல வந்து ஐபி ஃபிஃப்டி ஃபைவ்க்கான ரேட்டிங் கொடுத்துருக்காங்க. அதாவது உங்களுக்கு தண்ணி ஏதாச்சும் ஸ்ப்ரே ஆச்சு அப்படின்னா எந்த டேமேஜும் வராது. பட் தண்ணிக்குள்ள முக்கினீங்க அப்படின்னா ப்ரெஷர் தாங்காம தண்ணி உள்ளுக்குள்ள போயிடும். ஸோ மொபைல் ஃபோனும் டேமேஜ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. So replaceable cover.
இதை வந்து கடைசியாக எப்போ பார்த்தீங்க? நீங்கள் யூஸ் பண்ண மொபைல் ஃபோனில் கடைசியாக ரீப்ளேசபிள் கவர் எந்த மொபைல் ஃபோனில் இருந்துச்சு அப்படிங்கிறத கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. என்னைய கேட்டிங்க அப்படின்னா நோக்கியா மொபைல் ஃபோன்ஸ் யூஸ் பண்ண காலத்தில் நான் அந்த ரீப்ளேசபிள் கவர்ஸ் யூஸ் பண்ண ஒரு ஞாபகம் இருக்குது. ஸோ அதுக்கப்புறமா ரீப்ளேசபிள் கவரும் வழக்கழிஞ்சு போயிருச்சு. இப்போ திருப்பி வழக்கத்தில் கொண்டாந்துருக்காங்க. இவங்க கொண்டாந்த ட்ரெண்டு கேட்சப் ஆகி இன்னும் மேனுஃபேக்சர்ஸ்லாம் இதை லான்ச் பண்ணுவாங்களா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. பட் இது ஒரு நல்ல விஷயம் தான். பட் கவர்ஸை ரீப்ளேஸ் பண்ணாலுமே உள்ளுக்குள்ள இருக்க பேட்டரியை உங்களால் ரீப்ளேஸ் பண்ண முடியாது. ஒன்லி இந்த டிசைனுக்காக இந்த கலரை மட்டும் நீங்கள் ரீப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த மொபைலினுடைய கீழ்ப்புறத்தில் பார்த்தீங்க அப்படின்னா சிங்கிள் ஸ்பீக்கர் கொடுத்துருக்காங்க. யூஎஸ்பி டைப் சிக்கான ஒரு போர்ட் கொடுத்துருக்காங்க. ஒரு மைக் இருக்கு. அப்புறம் சிம் கார்டு ட்ரே பார்த்தீங்க அப்படின்னா ஹைபிரிட் சிம் கார்டு ட்ரே. ஒரே நேரத்தில் இரண்டு சிம் கார்டு இல்லாட்டி ஒரு சிம் கார்டும் ஒரு எஸ்டி கார்டும் போட்டு நீங்கள் இதில் யூஸ் பண்ணிக்கலாம். சைடில் வால்யூம் பட்டன்ஸ் இருக்கு. வால்யூம் பட்டன்ஸ் ரொம்ப ப்ராமினெண்ட்டாக இருக்கு. பட் ஆக்சுவலாக இந்த கேஸில் பார்த்தீங்க அப்படின்னா இதை எடுத்து பார்க்குறப்போ இந்த வால்யூம் பட்டன் வந்து எப்போ வேணால் அமுக்கணும்னா கீழே விழுந்துற மாதிரி தான் உங்களுக்கு ஃபிலிம்ஸியாக வச்சு ஒரு ரப்பர் பேண்ட் எலாஸ்டிக்கை போட்டு ஒட்டி வச்சிருக்காங்க. பட் மொபைல் ஃபோனில் போட்டதுக்கு அப்புறமா ஃபேர்மாக எந்த ஒரு ஃப்ளெக்ஸு ஒரு கேப் இல்லாமல் பர்ஃபெக்டாக ஃபிட் ஆயிருது. இந்த சைடில் பார்த்தீங்கன்னா பவர் பட்டன், டாப்பில் பார்த்தோம் அப்படின்னா ஒரு நாய்ஸ் கேன்சலிங் மைக் இருக்கு. பின்புறத்தில் டூயல் கேமரான்னு அவங்க சொன்னாலும் ஆக்சுவலாக சிங்கிள் கேமரா தான். இந்த காலத்தில் டூயல் கேமரா இல்லாமல் வெறும் சிங்கிள் கேமரா மட்டும் போட்டு அவங்க உண்மையிலே லான்ச் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா எவனும் திரும்பி கூட பார்த்துருக்க மாட்டீங்க. சைடில் ஒரு எல்இடிக்கான ஒரு ஃபிளாஷ் லைட்டுக்கான ஒரு ஆப்ஷனும் கொடுத்துருக்காங்க. In display finger print scanner. இந்த மொபைலோடைய விலை பற்றி சொல்லிடுறேன் உங்களுக்கு. ஃபிஃப்டீன் தௌசண்ட் ட்ரிபிள் நைன்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. சிக்ஸ் ஜிபி மற்றும் ஒன் டுவெண்ட்டி ஜிபி வேரியன்ட்டுடைய விலை. அந்த விலையில உங்களுக்கு in display finger print scanner கொடுத்துருக்காங்க. ஸோ மிகவும் பாராட்ட வேண்டிய ஒரு விஷயம் தான். ஃபிங்கர் பிரிண்ட் ஸ்கேனர் ஃபாஸ்ட்டாகவும் ரிலையபிளாகவும் இருக்குது. உங்களுக்கு அந்த அனிமேஷன் இருக்கிறதுனால லைட்டாக கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கிற மாதிரி உங்களுக்கு தெரியுது. பட் ஆக்சுவலாக இது ஃபாஸ்ட்டான ஒரு இன்டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்ட் ஸ்கேனர் தான். அதே மாதிரி ஃபேஸ் அன்லாக்குமே பார்த்தீங்க அப்படின்னா சூப்பர் ஃபாஸ்ட்டாக ஒர்க் ஆகுது, உங்களுக்கு ரிலையபிளாக இருக்குது. இந்த டிஸ்பிளே பார்த்தோம் அப்படின்னா AMOLED panel six point six seven இன்ச்சில் உங்களுக்கு AMOLED panel full H D resolution கொடுத்துருக்காங்க. One twenty hertz resolution support பண்ணக்கூடிய ஒரு AMOLED panel, H D R ten ப்ளஸ்க்கான support இருக்கு. ஆல்வேஸ் ஆன் டிஸ்பிளே உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு நல்லா டீப்பான ஒரு பிளாக் லெவல்ஸ் இருக்கு. உங்களுக்கு வியூவிங் ஆங்கிள்ஸுமே பார்த்தீங்க அப்படின்னா பக்காவாக இருக்கு. ஸோ டிஸ்பிளே பொறுத்த வரைக்கும் பெருசாக எந்த நெகட்டிவ் பாயிண்ட்டும் கிடையாது. நல்ல ஒரு டிஸ்பிளே, அவுட்டோர் கண்டிஷனாக இருக்கட்டும் இன்டோராக இருக்கட்டும் எல்லா இடத்துலையும் உங்கள் படங்கள், எழுத்துக்கள், நீங்கள் பார்க்குற எதுவாக இருந்தாலும் பார்க்கறதுக்கு கிளியராக இருக்கு. கண்ணுக்கு வந்து உங்களுக்கு இரிட்டேஷன் இல்லாமல் ஓவர் சேச்சுரேஷன் இல்லாமல் உங்களுக்கு நல்ல ஒரு டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. இப்போ கேமரா பத்தி பேசுவோம். பின்புறத்தில் பார்த்தீங்க அப்படின்னா fifty mega pixel main camera, அப்புறம் டூ மெகா பிக்சல் உங்களுக்கு டெப்த் சென்சர். இதை வந்து நான் கேமரான்னு கூட சொல்ல மாட்டேன், இந்த அல்லக்கை வந்து டெப்த் சென்சர் மட்டும் தான் நான் சொல்லுவேன். ஃப்ரண்ட்ல பார்த்தீங்க அப்படின்னா பொட்டு நாச்சுக்குள்ள சிறுசா அழகா ஒரு சிக்ஸ்டீன் மெகா பிக்சல் கேமரா கொடுத்துருக்காங்க. சென்ட்ரலைஸ்டா ஒரு பொட்டு நாச்சு இருக்கிறது எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம். இந்த ஃப்ரண்ட் கேமரானால உங்களுக்கு மேக்ஸிமம் டென் எயிட்டி வீடியோஸ் தான் ஷூட் பண்ண முடியும். பட் ரியர் கேமரா இந்த பட்ஜெட் பதினஞ்சாயிரம் பதினஞ்சாயிரம் செக்மெண்ட்ல ஃபோர் கே வீடியோஸ் உங்களுக்கு ஷூட் பண்ணுது தேர்ட்டி எஃபிஎஸ்ல. ஆனால் டென் எயிட்டி பி உங்களுக்கு வீடியோஸ்ல மட்டும்தான் உங்களுக்கு எலக்ட்ரானிக் ஸ்டெபிலைசேஷன் ஒர்க் ஆகுது. ஃபோர் கேல வந்து உங்களுக்கு எலக்ட்ரானிக் ஸ்டெபிலைசேஷன் கூட உங்களுக்கு ஒர்க் ஆகல. இந்த விலையில ஆப்டிகல் இமேஜ் ஸ்டெபிலைசேஷன்லாம் கண்டிப்பா நீங்க எதிர்பார்த்துட்டாங்க. பட் பிக்சர்ஸோடைய குவாலிட்டின்னு வச்சு பார்க்குறப்போ லைட் நல்லா இருந்துச்சு அப்படின்னா கிளாரிட்டி நல்லா இருக்கு. ரொம்ப ஒன்றும் டாப் மோஸ்ட் கிளாரிட்டி கிடையாது. கலர் ரீப்ரொடக்ஷன் பார்த்தீங்கன்னா லைட்டாக கொஞ்சம் வெளுத்தாப்புல இருக்கு. பர்ஃபெக்டான கலர் ரீப்ரொடக்ஷன் இருக்கு அப்படின்னு சொல்ல முடியாது. பட் பிக்சர்ஸ் பார்க்கறதுக்கு நல்லா இருக்கு, பிளசண்டா இருக்கு. இந்த பிரைஸ் செக்மெண்ட்டுக்கு இதோடைய போட்டோனுடைய குவாலிட்டிஸ் நல்லாவே பண்ணிருக்காங்க. போர்ட்ரேட் ஷாட்ஸ் எல்லாம் எடுக்கிறப்போ ஸ்கின் ஸ்மூத்தனிங் கொஞ்சம் ஓவரா ஆர்டிபிஷியலா இருக்கிற மாதிரி எனக்கு தெரியுது. எஜ் டிடெக்ஷன் நல்லா இருக்கு, ஆனா பேக்ரவுண்ட் பிளரிங் கொஞ்சம் ஆர்டிபிஷியலா இருக்கிற மாதிரி இருக்கு. டைனாமிக் ரேஞ்ச் நல்லா தான் இருக்கு. இன்டோர் கண்டிஷன்லயும் பாத்தீங்கன்னா போட்டோஸ் பரவாயில்லாம எடுக்குது. பட் ஒரு சூப்பரான ஒரு கேமரா மொபைல் ஃபோன் இது அப்படின்னு சொல்ல முடியாது. அதே நேரத்தில் சூப்பரான கேமரா மொபைல் ஃபோன் நம்ம பதினஞ்சாயிரம் செக்மெண்ட்ல நம்ம எதிர்பார்க்கவும் முடியாது. ப்ராசஸரை பொறுத்த வரைக்கும் இதில் ரன் ஆகிட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா MediaTek Dimensity seven three zero zero processor. உங்களுக்கு இரண்டு ரேம் வேரியன்ட்ல அவைலபிளாக இருக்க போது உங்களுக்கு எயிட் ஜிபி மற்றும் six G B RAM variant. But internal storage பார்த்தீங்க அப்படின்னா ஒன் டுவெண்ட்டி எயிட் மட்டும்தான். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் எஸ்டி கார்டு போட்டு நீங்கள் எக்ஸ்பேண்ட் பண்ணிக்கலாம். என்எஃப்சிக்கான சப்போர்ட் உங்களுக்கு கிடையாது. தேவையான எல்லா சென்சர்ஸும் இருக்கு. எல் ஒன் வைட் பேண்ட்கான சப்போர்ட்டும் இருக்கு. தாராளமாக இந்த மொபைல் ஃபோன்ல நீங்க கேம்ஸ்லாம் நீங்க விளையாடலாம். ஆனா ஹை எண்ட் கேம்ஸை ஹை கிராபிக்ஸ் மோட்ல போட்டு விளையாடணும்னு நினைச்சீங்கன்னா அது இந்த மொபைல் ஃபோனுக்கு ஆகாது. ஒரு லோ கிராபிக்ஸ்ல மீடியம் கிராபிக்ஸ்ல போட்டு நீங்க விளையாண்டீங்க அப்படின்னா ஹை எண்ட் கேம்ஸ் கூட இது தாராளமா நீங்க தாக்கு பிடிக்குது. அவ்வளோவா ஹீட்டிங் கிடையாது. ஃப்ரேம் லாக் இல்லாம ஃப்ரேம் டிராப் இல்லாம நல்ல ஒரு கேம் பிளே உங்களுக்கு நீங்க என்ஜாய் பண்ணலாம். கேமிங் மட்டும் கிடையாது, உங்களுடைய அப்ளிகேஷன்ஸ் நீங்க அன்றாட யூஸ் பண்ணக்கூடிய அப்ளிகேஷன்ஸ், ஒரு சோஷியல் மீடியா அப்ளிகேஷன்ஸ் எதுவாக இருந்தாலும் தாராளமாக அதில் போட்டு நீங்க யூஸ் பண்றதுக்கு எந்த விதமான ஒரு லேகும் இல்லாம ஒரு லேக் ஃப்ரீ எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு இதுல கிடைக்குது. இந்த பட்ஜெட் செக்மெண்ட்ல பாராட்ட வேண்டிய விஷயம் இதோடைய எக்ஸ்பீரியன்ஸ். இப்போ இன்னைக்கு மார்க்கெட் இருக்கக்கூடிய மற்ற போனோட இதை கம்பேர் பண்ணி பார்க்குறப்போ வித்தியாசப்படுத்தி காட்ட காட்டணும்ல. இவங்க வந்து இரண்டு விஷயத்துல வித்தியாசப்படுத்தி காட்டுறதுக்கு ட்ரை பண்றாங்க. ஒன்று வந்து டிசைன், அவுட்டர் டிசைன். இது கண்டிப்பா வித்தியாசமா தான் இருக்கு. வித்தியாசப்படுத்தி காட்டிட்டாங்க, நம்மள அட்டென்ஷனை கிராப் பண்ணிட்டாங்க. ஓகே, இதை வாங்கிட்டோம், இதை யூஸ் பண்றோம். இப்போ யூஸ் பண்றப்போ இதோடைய ஓஎஸ்ல வந்து நத்திங் ஃபோன்ல என்னென்ன உங்களுக்கு ஆப்ஷன்ஸ்லாம் கொடுத்துருக்காங்களோ அது எல்லாமே இந்த ஓஎஸ்ல உங்களால ஃபீல் பண்ண முடியும். அஃப்கோர்ஸ் இந்த லைட்டு அந்த ஃபங்க்ஷனாலிட்டிலாம் கிடையாது. பட் அது தவிர ஆக்சுவல் சாஃப்ட்வேர்ல பார்த்தீங்க அப்படின்னா நிறைய ஃபீச்சர்ஸ் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதுல ரன் ஆயிட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா latest Nothing O S two point six, அது வந்து ஆண்ட்ராய்டு ஃபோர்டீன் மேல ரன் ஆயிட்டு இருக்கு. ஹெவிலி ஸ்கின்ட் அப்படின்னு சொல்லுவேன். ப்ளோட்வேர் கண்டிப்பா கிடையாது. ஒரு ப்ளோட்வேர், ஒரு எக்ஸ்ட்ரா அப்ளிகேஷன் கூட அவங்க இப்பொழுது புது கம்பெனி அப்படிங்கறதுனால எதுவுமே கொடுக்காம இருக்காங்க. போக போற வரக்கூடிய டிவைஸ்ல அவங்க எப்படி அவங்களுடைய டிஎன்ஏ மாறுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். பார்க்கக்கூடிய நான் பர்சனலி பார்த்த எல்லா மொபைல் ஃபோனோடையும் கண்டிப்பா வித்தியாசமா இருக்கு. அதுக்கான காரணம் அவங்க யூஸ் பண்ணிக்கக்கூடிய ஐக்கன்ஸ், அவங்களுடைய விஷுவல் டிசைன்ஸ், அவங்களுடைய ஓவரால் அப்ரோச் ஃபார் ஆண்ட்ராய்டு, இது எல்லாமே கண்டிப்பாக வித்தியாசமா இருக்கு. இதுல கஸ்டமைசேஷன் பண்றதுக்கு எக்கச்சக்கமான ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அவங்க பெரும்பாலும் அவங்களுடைய கஸ்டமைசேஷன் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல விஜெட்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, இதுல தான் அவங்களுடைய கான்சென்ட்ரேஷன் நிறைய இருக்கு. எக்கச்சக்கமான விஜெட்ஸ் கொடுத்துருக்காங்க. விஜெட் செக்ஷன்லேயே பார்த்தீங்க அப்படின்னா இவ்வளோ விஜெட்ஸ் இருக்கு. இவ்வளோ விஜெட்ஸ்லையும் ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வித்தியாசமான விஜெட்ஸ். இது எல்லாமே உங்களுக்கு பிடிச்சது, உங்களுக்கு வித்தியா அடிக்கடி நீங்க யூஸ் பண்ற விஜெட்டை உங்களுக்கு என்ன மாதிரி வேணுமோ நீங்க இந்த ஹோம் ஸ்க்ரீனில் நீங்கள் வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதை டார்க் தீம் எனேபிள் பண்ணாமல் நீங்கள் லைட் தீம் எனேபிள் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணால் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ கஸ்டமைஸ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு கலர்ஸ் நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம், ஐக்கன் பேக், லே அவுட், அப்புறம் வால்பேப்பர்ஸ் எல்லாமே நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். எக்ஸ்பெரிமெண்டல் ஃபீச்சர்ஸில் ஏர்பாட்ஸ்க்கான சப்போர்ட்டும் கொண்டாந்துருக்காங்க ஆண்ட்ராய்டு ஃபோனில். ஸோ இந்த மாதிரி ஒரு சில ட்ரிக்ஸ் எல்லாம் அவன் ட்ரை பண்ணுறான். என்கிட்ட ஆண்ட்ராய்டு என்கிட்ட ஐஃபோன் இல்லை, ஆனால் ஏர்பாட்ஸ் இருக்குது, இதை எப்படி யூஸ் பண்ண முடியுமா பண்ண முடியாதுன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். பட் இந்த ஃபீச்சர் வச்சுட்டு அதையும் நான் ட்ரை பண்ணலாம். ப்ளஸ் உங்ககிட்ட சிஎம்எஃப்னுடைய ஆடியோ ப்ராடக்ட்ஸ் தான் இருந்துச்சு அப்படின்னா சாட் ஜிபிடி அவங்க இன்டெகிரேட் பண்ணியிருக்காங்க. ஒரு வித்தியாசமான ஒரு ஃபோன் அப்படின்னு சொல்லலாம். பேட்டரியை பொறுத்த வரைக்கும் ஐயாயிரம் எம்ஏஹெச்க்கான பேட்டரி, முப்பத்தி மூணு வாட் சார்ஜர் தான் உங்களுக்கு இதை சப்போர்ட் பண்ணும். உங்களுக்கு சார்ஜர் பாக்ஸுக்குள்ள கொடுக்காட்டியும் நீங்கள் cmf சார்ஜரோ இல்லை வேற ஸ்டஃப் கூல்னுடைய சார்ஜரோ எந்த ஒரு நல்ல ஒரு சார்ஜராக தான் நீங்க வாங்கி நீங்க தாராளமாக நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். இதோட யூஸ் பண்றதுக்கு ஸ்டஃப் கூலுடைய சார்ஜர் நம்ம சேனல்ல ஏற்கனவே ரிவ்யூ போட்டிருக்கோம். ஸோ அந்த வீடியோக்கான லிங்க்கும் கீழே நான் போட்டு விடுறேன், செக் பண்ணி பாருங்க. முப்பத்தி மூணு வாட் சார்ஜர் வச்சு நம்ம சார்ஜ் பண்றப்போ ஒன் அண்ட் ஹாஃப் ஹவர்ஸ்க்குள்ள ஃபுல் சார்ஜ் ஆயிருது. பட் என்னதான் சார்ஜர், பெர்ஃபார்மன்ஸ், கேமரா அப்படின்னு சொன்னாலும் சுத்தி முத்தி பாக்குறப்போ ஏன் கண்ணில் இந்த படுறது, இந்த மொபைல் போனை படுறதுக்கான காரணம் இந்த டிசைன் தான். வித்தியாசமா இருக்கு. இந்த நாபோடைய இன்னொரு டிசைன் என்ன பாத்தீங்க அப்படின்னா இதை நம்ம ரிமூவ் பண்ணிட்டு வெறும் ஸ்க்ரூ இல்லாம ஸ்டாண்டு ஒன்று விற்கிறாங்க, அது நல்லா இருக்கு. அது தவிர ஒரு கார்ட் கேஸ் இருக்கு, அப்புறம் லேனியார்டு, இந்த மாதிரி பல விஷயங்கள் நீங்க வாங்கி நீங்க ஃபிட் பண்ணிக்கலாம். அந்த ஸ்டாண்டோடைய விலையே செவன் ஹண்ட்ரட் ருபீஸ் போட்டிருக்காங்க. பட் இந்த லேனியார்டு, இந்த கார்டு கேஸ் இதோடைய விலையெல்லாம் என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சு அப்படின்னா நான் போட்டு விடுறேன், கீழே பாருங்க. பட் ஓவரால் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ஃபோன். இந்த இந்த பட்ஜெட் செக்மெண்ட்ல பதினஞ்சாயிரம் ரூபாய் செக்மெண்ட்டுக்கு இவ்வளவு விஷயங்களோட இந்த ஃபோனை லான்ச் பண்ணிருக்காங்க அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ அப்படி வச்சு பார்க்குறப்போ இந்த ஃபோன் வாங்கலாமா வேணாமான்னு யாராச்சும் கேட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா நீங்க வாங்கலாம். cmf phone one நீங்க தாராளமா நீங்க வாங்கலாம். இது வாங்குறதுக்கான லிங்க் வீடியோ டிஸ்கிரிப்ஷன் கிளிக் பண்ணி செக் பண்ணி பாருங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. அடுத்த ஒரு பதிவில் உங்களை மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்களிடம் விடைபெறுவது உங்கள் நண்பன் giridhar. நன்றி, வணக்கம்.